வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Petroleum Corporation 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 401 அப்படின்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 362ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ்லையும் சரி, இவங்களுடைய வேல்யூஷன்லையும் சரி நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் வந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல வந்து ஜோன்லையும் அப்கிரேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஃபண்டமெண்டலா high interest coverage ratio maintain பண்றாங்க. கரண்ட் ரேஷியோ 0.6 தான் இருக்கு. இது எபோ 1 இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. Return on capital employed and return on equity ரெண்டுமே நல்லா ஹையா இருக்கு. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி 1.3 இருக்கு. இது வந்து நமக்கு யோசிக்கக்கூடிய விஷயம், பியாண்ட் டாலரன்ஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல டெப்ட் கம்மியாகணும், அதுக்கப்புறம் வந்து பிஇ வந்து கூடணும். அப்போ வேல்யூஷனும் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இருந்தாலும் பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஃபோர்த் கமிங் இயருக்கு ஃபோர்த் கமிங் குவார்டர்ஸ்க்கு பார்த்தோம்னா பிஇயோட க்ரோத் ரேட் வந்து 0.2 நெகட்டிவாக இருக்கு. ஸோ இப்போ அதனால இவன் டக்குன்னு இப்போ மேலே ஏறுவானாங்கிறது சந்தேகம் தான். கரெக்ஷனில் மேலே ஏறலாம், ஆனால் வந்து இது பாசிட்டிவாக ஆகும்போது தான் நமக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்தோ இல்லாட்டி ட்ரெண்ட் ரிவர்சலோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.5 இருக்கு, அதனால ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 32 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 18 பேர் பை சொல்லியிருக்காங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 8 பேர் சேல் சொல்லியிருக்காங்க. 2024 ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் 13.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 45.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஎன்எல் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 329% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 1.4% ட்ராப் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இப்போ டிடிஎம் ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு 6,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இது ஒரு பாசிட்டிவ். அதே சமயத்தில் இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின், ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்க்கும்போது 75ன்னு பாசிட்டிவாக இருக்கு. ஆனால் போன வருஷம் 2023ல இது -32 இருந்தது, அப்படியே 75ன்னு போயிருக்கு. ஸோ இப்போ ஜிக்ஸாக் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க 2 வருஷமா.
இப்போ நமக்கு சேலஞ்சு 75 பீட் பண்ணினாங்கன்னா அப்படியே நல்லா ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்கு இழுத்துட்டு போகும். அது காட்டிலும் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட்டில் என்ன பெர்ஃபார்மன்சஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்டெப் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால குவார்டர்லி ரிசல்ட்டை வந்து இவங்களுடைய இதில் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது சூழல். இப்போ இந்த வருஷத்துக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுறோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கிறதுனால டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸில் இருக்கு. அதாவது 256% பாசிட்டிவாக இருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ ஆனால் 0.7% ட்ராப் ஆயிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் டிமாண்ட் கூடுதோ அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்கக்கூடியதாக இருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம், நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 142 கோடியிலேருந்து 250 கோடி 2500 கோடியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பெரிய சேஞ்சு தான் இது. அதே சமயத்தில் இபிஎஸும் பார்த்தோம்னா 0.7லேருந்து 12 அப்படிங்கிற லெவலில் அப்படியே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் 19.7 இருந்தது போன குவார்டர் வரைக்கும், இப்போ 28.3 இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் நல்லா பாசிட்டிவாக கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.68% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.33% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. இவனுடைய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் ப்ரைஸ் 215, கரண்ட் ப்ரைஸ் 363 கிட்டக்க இருக்கு. Fair price 373, current price fair price ratio 0.97ன்னு இருக்கு. இதுவே ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். குமுலேட்டிவ் இபிஎஸ் 15.7ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய ஆவரேஜ் 5.2, இபிஎஸ் உடைய டிடிஎம் 28.4ன்னு இருக்கு. அவங்க அதோட ஆவரேஜ்னு பார்க்கும்போது 7.1ன்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆக போகிறது 12.73. ஆனால் இப்போ நமக்கு வந்து ஆவரேஜ் இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு கிடைச்சிருக்கிறது 5லேருந்து 7ங்கிற லெவல் தான் கிடைச்சிருக்கு. அப்போ இவன் ஆக்சுவல் ரிசல்ட் வந்து இதை காட்டிலும் பீட் பண்ணி எடுத்துட்டு போனான்னா நமக்கு வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் பிரேக் அவுட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட்ல சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னாக்க கீழே சப்போர்ட் அடிக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ வரைக்கும் நமக்கு மேலே ஏறுற இந்த ஆவரேஜை பேஸ் பண்ணி மேலே ஏறுமா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் டவுட்ஃபுல் தான்.
ஏன்னா Q3 காட்டிலும் கம்மியாக இருக்குது, எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்குங்கிறதுனால. ஸோ இப்போ இது வந்து இப்போதைக்கு கரெக்ஷன், ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நமக்கு என்ன பாசிபிலிட்டி, என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம அப்டேட் பண்ணிக்குவோம். இப்போ இவனுடைய புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தா அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இந்த இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய சுச்சுவேஷன்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 511ல இருந்து 703. பெரிஷ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனானால், இப்போ அவன் வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகலை, இவன் என்ன பண்றான், புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரீஜன்ல சுத்திட்டு இருக்கான். கிட்டத்தட்ட 350 அப்படிங்கிற ரீஜன் வந்து அந்த ரீஜன்ல தான் மிட் பாயிண்ட் வருது. இவன் 360ங்கிற ரீஜன்ல இருக்கிறான். மிட் பாயிண்ட்டை உடச்சி கீழே டிராப் ஆனா அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு 255ல இருந்து 146 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்மளுடைய எக்ஸ்பெனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல நான் S3ல இருந்து எடுத்துட்டு இருக்கிறேன். S3 198லேருந்து 232, S2 319லேருந்து 365, S1 480லேருந்து 540, பிபியோட ஜோன் 578லேருந்து 897, அதில் பிபியோட பாட்டம் ரேஞ்சுங்கிறது 578லேருந்து 646, பிரேக் பாயிண்டோட ரேஞ்சு 689லேருந்து 765, பிபியோட டாப் வேல்யூ 813லேருந்து 897. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பிரேக் அவுட் கொடுத்துட்டு S1 வரைக்கும், ஏன்னா ஏற்கனவே வந்து இவன் வந்து இருந்தது பார்த்தோம்னா 2020க்கு முன்னாடி 2017ல வந்து S2 ரேஞ்சில் அவன் வந்து அப்படியே கீழே அடிச்சிட்டான். இப்போ பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகும்போது S1 ரேஞ்சை லேசாக டச் பண்ணுறதுக்கு பார்த்துருக்கிறான். ஒரு 5 ரூபா, ஒரு 20 ரூபா 30 ரூபா ரேஞ்சில் வந்து ஒரு கீழே ரிவர்ஸ் எடுத்திருக்கிறான். அதே மாதிரி இப்போ வந்து இவன் சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ஸ்டெப் அப் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பிபி வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய பார்வை. ரிசல்ட் சொதப்புச்சு அப்படின்னு சொன்னால் S3 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.